முக்கியமான குணம் இருக்குது. அது என்ன குணம் அப்படின்னு சொன்னால், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. முக்கியமாக எல்லாம் நல்லா இருக்கணும், எந்த குறையில்லாமல் இருக்கணும். சனி பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, சனி பகவான் வந்து எல்லாம் கெடுக்கிறாரு கெடுக்கிறாரு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவர் கெடுக்கக்கூடியவர் அல்ல, நல்லதை பண்ணி கொடுக்கக்கூடியவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாசா ஜெய் ஸ்ரீனிவாசா. ஸ்ரீராமஜெயம். ககத்வஜாய வித்மஹே கட்கஸ்தாய தீமஹே தன்னோமந்த பிரசோதயாத். சனி பகவான் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை வாக்கில் மகராசிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக போகிறார். கும்பராசியில் ரெண்டரை வருஷம் வாசம் செய்ய போகிறார். ரெண்டரை வருஷம் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களே, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்பட்ட நடக்கிறது நடக்கட்டும், நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தான் இருப்போம், இப்படி தான் இருப்போம், இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. சனி பகவான் பயிற்சி ஆகிறதுனால நாலாம் இடம் சனி பகவானும், ஐந்தாம் இடம் ராகு பகவானும், ஆறாம் இடம் குரு பகவானும், பதினோராம் இடம் கேது பகவானும் இருக்காங்க. இந்த நாலு பேரை வச்சு தான் பலன்கள் வந்து கணிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த நாலு பேர் தான் சனி பகவான் ரெண்டு வருட காலமும், ராகு பகவானும் கேது பகவானும் ஒன்றரை வருட காலமும், குரு பகவான் ஒரு வருட காலமும் ஒரு வீட்டில் அமர்ந்திருப்பாங்க. அதை வச்சு தான் பலன்கள் விசேஷமாக சொல்லக்கூடிய சொல்லக்கூடியது. ஆகையினால இப்போ சனி பெயர்ச்சினால் சனி பகவான் கும்பத்து வந்தனால கும்பராசிக்கு நான் கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. அதற்கான விருச்சிக ராசிக்கு பலன்கள் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு நேரங்கள் நல்லாவே போயிட்டு இருந்தது, எந்த குறையில்லை. இப்போவும் கவலைப்பட வேண்டாம். நாலு நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார் சனி பகவான். அந்த நாலாம் இடத்துக்கு உண்டான பலன்கள் கொடுக்கப்படுவார். நாலாம் இடம் தாய்ஸ்தானம் சொல்லுவோம். அந்த தாய்ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. மாத்திருஸ்தானம் தாய்ஸ்தானம் சொல்வோம், வீட்டு ஸ்தானம் சொல்வோம். அதனால் அந்த வாய்ப்புகள் வந்து நாலாம் இடம் தாய்ஸ்தானன்றதுனால தாய்க்கு நல்லா போயிட்டு ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தாய் உடல்நிலை ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் பிரார்த்தனை பண்ணுங்க, ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஆஞ்சநேயர் தாய்ஸ்தான தாயோட நாம ராசி ராசி நட்சத்திரம் சொல்லி சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கும் ஆஞ்சநேய பகவான் அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தால் விசேஷமான பலன்கள் கிடைக்கும். தாய்க்கு கொஞ்சம் எந்த குறையெல்லாம் போயின்னு இருப்பாங்க, விசேஷமாக இருப்பாங்க. விருச்சிக ராசி வியாபார நண்பர்களே, உங்களுக்கு நல்லா போயின்றது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இதுக்கு மேலே நல்லா போயின்னு இருக்கும். தொழிலில் வந்துட்டு முன்னேற்றங்கள் பல உங்களுக்கு காத்துட்டுருக்கு. ஆனால் சனி பகவானுக்கும் ஆஞ்சநேய பகவானும் பிரீத்தி பண்ணாவே மாற்றங்கள் நல்லாயிருக்கும், தொழில்கள் நல்லாயிருக்கும், தொழில் அபிவிருத்தி அடையும், தொழிலுக்கு சறுக்கெல்லாம் போயின்னு இருக்கும். இப்போது மூணாம் இடம் மூணாம் மகராசில் இருந்தார், மகராசில் நாளுக்கு போயிருக்கார். ஆகையினால கூட இருக்கிறவங்க கொஞ்சம் பயபக்தோடு பார்த்துக்குங்க. கஸ்டமர்களை உங்களை ஞாபகம் வச்சுன்னு பாருங்கள். பார்க்க பார்க்க எதிரில் எதிர்ப்பெல்லாம் போயின்னு இருக்கும், வியாபாரம் தொழில் நல்லா போயின்னு இருக்கும். தயவு செஞ்சு கஸ்டமர்கிட்ட கவனமாக இருக்கணும். கவனம் தேவை. கவனம் தே நல்லா இருந்தால் தான் வியாபாரம் நல்லா போயின்னு இருக்கும், தொழில் நல்லா அபிவிருத்தி அடையும், தொழில் எந்த கொள்ளலாம் போயின்னு இருக்கும். கவனமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு உங்களை. சினிமாத்துறை விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்லா போயின்னு இருக்கு, எந்த கவலைப்பட வேண்டாம். இதுக்கு மேலேயும் நல்ல நல்ல வரப்போகிறது. ஆனால் இந்த ரா நாலாம் இடம்ன்றது சின்ன சின்ன ஞாபகம் ஞாபகம் உங்களுக்கு படுத்துகிறேன். என்னன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கும் ஆஞ்சநேய பகவான் பிரீத்தி பண்ணாவே நல்லாயிருக்கும். அந்த தவறாமல் கோயிலுக்கு போட்டுடணும். கோயிலுக்கு கோயிலுக்கு போட்டிருந்தால் தொழில்கள் மேன்மேலும் அபிவிருத்தி அடைஞ்சு போயிட்டே இருக்கும். இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி இருக்கணும், கவனமாக இருக்கணும். தொழிலில் தொழில் தொழிலில் வந்து ஞாபகம் இருந்தாவே விசேஷமான பலன்கள் கிடைக்கும். விருச்சிகராசி பெண்களே, நீங்கள் தான் நாட்டு வீட்டின் கண்கள் நாட்டின் கண்கள் சொல்லுவாங்க பெரியவங்க. நீங்கள் தான் இந்த ராசிக்கு முக்கியத்துவமான அன்பர்கள். தயால குணம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுக்குற மனப்பானம் ஜாஸ்தி உங்களுக்கு. நல்லா தான் போயிட்டு இருக்கணும், கவலை வேண்டாம். இதே மாதிரி தொடர்ந்து கணவனோடையும் நண்பர்களோடையும் விட்டு கொடுத்து போனாவே அந்யோன்யம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே மாதிரி கணவன் உங்களை நம்பி கொடுக்குற காசு வந்து தயவு செஞ்சு நல்ல முறையில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான பலன்கள் விசேஷமாக இருக்கும். எந்த கவலைப்படாமல் போயின்றுங்க, நல்லா பலன்கள் கிடைச்சி கிடச்சிட்டே இருக்கும்னு சொல்லி. விருச்சிகராசி பெண்கள் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக செலவு செய்யக்கூடிய பெண்கள் தான். அதனால் தயவுசெய்து சேமிக்கிறதுல கொஞ்சம் கவனம் கொடுங்க. கவனம் கொடுக்கறத கொடுத்தாவே உங்கள் வாழ்க்கை மேன்மேலும் முன்னேற்றம் அடையும். விருச்சிகராசி மாணவர்களே, உங்களுக்கு படிப்பு நல்லா போயின்னு இருக்கு. எப்போவுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. விருச்சிகராசி பெண்கள் மாணவர்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. படிப்பில் முன்னேற்றம்னு படிச்சுட்டே இருப்பீங்க. ஆனால் அதுக்குண்டான மார்க் கிடைக்கான்னு கொஞ்சம் எண்ணம் தோ தோய்ந்து தோய்ந்து போகுது. முக்கியத்துவம் கொடுங்க. முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க அதுக்குண்டான பலன்கள் வந்துகிட்டே இருக்கும். மார்க்கில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொன்னால் ல லக்ஷ்மி ஐக்கியர் பிரார்த்தனை பண்ணுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த மந்திரங்கள் சொல்லிட்டு இருங்க. சொல்ல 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 படிப்பில் முன்னேற்றம் கிடச்சின்னு போயிட்டே இருக்கும். மார்க்கள் விசேஷமான அண்ணன் அபிவிருத்தி அடைஞ்சுன்னு போயிட்டே இருக்கும். மேன்மேலும் பாஸ் மார்க் எடுத்து பாஸ் மார்க்ன்றதோட தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் வரது வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு காத்துன்னு இருக்குது.
உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தயவுசெய்து படிக்கும்போது எந்த ஒரு கெட்ட எண்ணமெல்லாம் படிங்க, மனசை விட்டு படிங்க, காலையில் ஏஞ்சி படிங்க. அப்பா அம்மா சொல்கிறாங்களா, அப்பா அம்மாவில் கோவம் தயவுசெய்து படாதீங்க. அப்பா அம்மாவில் கோவம் போட கோவம் போட கான்சன்ட்ரேஷன் போடும் உங்களுக்கு. அப்பா அம்மா எதுக்காக படிக்க சொல்ல படிக்க சொல்கிறாங்க? நீங்கள் நல்லா படிக்கணும், முன்னுக்கு வரணும், அவங்களுக்கு எண்ணம் ஃபுல்லாக உங்கள் மேலே தான் இருக்கும். நீங்கள் அப்பா அம்மா மதிக்கிறது இல்லை. மதிக்கலாம் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய ஃபியூச்சர் போயிடும். அப்பா அம்மா ஒரு தான் ஒரு ஆள் தான் உங்களால் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு நல்லா ஆரம்பிச்சிருக்கு. தயவுசெய்து மனம் விட்டு படிங்க. நீங்கள் அந்த படிப்பில் முன்னேறணும் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆஞ்சநேயரை பிடிச்சிக்குங்க, விளக்கு போடுங்க. முடியல ஆஞ்சநேயர் பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. பிரதட்சணம் பண்ண பிரதட்சணம் பண்ண எல்லா மாற்றங்கள் கிடைக்கும், படிப்பில் இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகன். நீங்கள் முருகனுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, தியானம் பண்ணிட்டு வாங்க. நேரம் கிடைக்கும் போல் தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ண தியானம் பண்ண விசேஷமான பலன்கள் கிடைக்கும். விருச்சிகராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை மேன்மேலும் சிறப்படைய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு அடியேன் Arimalai A K Ramar மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.